மயக்கமா கலக்கமா மனசிலே குழப்பமா.
இதான் என் ஃப்ரெண்டு வீடு. சீன சீன.
யார்ப்பா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன வேணா கேக்குறாரு, நான் வேணா கேட்கட்டுமா?
கேளு கேளு.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
ஆரம் வந்து ஒரு 8 சவரத்துல, நெக்லஸ் ஒரு 5 சவரத்துல, ஒட்டியாணம் இல்லைங்க, அது 10 சவரத்துல வேணும்.
நான் நகை கடையா வச்சுங்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னா இதெல்லாம் சொல்லுங்கிறீங்க.
புத்தி போத பாரு, புத்தி போத பாரு. சாரிங்க, ஏதோ நகை ஞாபகத்துல சொல்லிட்டா. சீனுக்கிறாருங்களா?
சீனா வேணும்.
அவர் வேணா இருக்கிறாரான்னு கேட்டேன்.
நான் இல்லைன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
போயிட்டு அப்புறம் வருவேன்.
போயிட்டு அப்புறம் வந்தா செலவு அதிகம் தானே.
நான் ஆட்டோல வந்துட்டு அங்கிருந்து அங்க வரதுக்கு 100 ரூபா 150 ரூபா செலவாகும், அவ்வளவுதான்.
அதை இப்போ என்கிட்ட குத்துட்டுன்னு வச்சுங்க, சீனா வர வச்சிடுறேன்.
பெரிய மனுஷன்னு பாக்குறேன். சீனுக்கிறாரா இல்லையா ஒழுங்கா சொல்லுங்க.
இந்தப்பா காசு கொடுக்குறதா சீன் இருக்குதான்னு சொல்லுவேன், காசு கொடுக்கலாம் இல்லைன்னு சொல்லுவேன். எப்படி வசதி?
இந்த ஆளை போய் கேட்டேன் பாரு.
அவர் செம்மையா காமெடி பண்றாருங்க.
வாய் கொஞ்சம் மூடு. சீனே சீனே.
யார் அது வீட்டு வாசல்ல கத்தி நிக்கிறதா? யார்ப்பா நீங்க?
<laughs> மாமா எனக்கு தெரியல, உங்க கல்யாணத்துக்கு நான் வந்திருக்கேனே.
கல்யாணத்துக்கு வந்திருந்தியா? நான் ஓசோர் திண்டு பண்ணியா? ஒழுங்கா குத்துரு காசை.
ஆனா என்னம்மா நீ இந்த ஆள்லாம் ஒரு மாதிரி பேசுறாரு, நீ என்ன இந்த மாதிரி பேசுற, என்ன இது?
மாமா என்ன டீ கடையில காசு கொடுக்காம கூட்டணும் என்ன எங்களா?
இவங்க யாருன்னே எனக்கு தெரியாதம்மா.
ஏம்மா சீனுக்கிறாரா இல்லையா அது சொல்லுங்க.
ஏன் சீன் என்னதை கேக்குறீங்க?
ஏம்மா ஒரு புருஷன் தலையில அடிச்ச மாதிரி பேரிட்டு சொல்றேன், என்னம்மா இதெல்லாம்?
பேருன்றது கூப்பிடுறது தானே, இதுல என்ன தப்பு?
கரெக்டா கேட்டம்மா. 150 ரூபா காசு கொடுத்துருந்தா நானே சொல்லிட்டு இருப்பேம்மா.
ஐயோ குத்து தொழில் 150 ரூபாய் தானே?
கம்முடி
ஏன்பா எங்க வீட்டுல வந்து கத்தினுங்கிற? இப்ப என்ன வேணும் உனக்கு?
எங்க எங்க என்ன சொல்லட்டுமா?
சொல்லு.
சொல்லுமா, என்ன வேணும்?
8 சவரத்துல ஆரம், 5 சவரத்துல நெக்லஸ், 10 சவரம் ஒட்டியானம் வேணும்.
என்ன பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்களா? மாமா என்ன வெறும் நகையா கேட்டுக்குதா?
என்கிட்ட கூட அதாம்மா கேட்டுன்னு ஷாக் ஆயிடுச்சு.
உன்கிட்ட கேச்சா? அப்பனா நீ சொன்னது கரெக்ட் தான்.
பாத்தியாடி பாத்தியா, நீ கேக்குறதுனால பைத்தியன்றாங்க உன்னை.
ஏன்பா நீ தெளிவாதானே வந்துக்கிற? என்ன விஷயத்துக்கு வந்துக்கிற சொல்லு.
சீனு பார்க்கலான்னு வந்தமா, ஏம்மா இப்படி சத்தாக்குறீங்க?
சீனா பாக்கணும். இது ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
எப்பா இப்பதான் புரிஞ்சிச்சு போகுது. இரியா உன்னை பாத்துற சீனு வரட்டும்.
பப்போ
அங்க பாருங்க, பவு காட்டுறாரு.
கம்முடி.
இங்க பாருங்க, இவர்தான் சீனு. என்னப்பா ஆச்சரியப்படுற? அவர்தான் சீனு. பக்கத்துல பாருங்க எவ்வளவு அழகாக்குற.
நல்லாவே இல்லை.
மாமா சோறு கட்டு நைட்டுக்கு என்னன்ற?
சூப்பர், பயங்கர அழகாகிற.
ஏங்க அங்க பாருங்க, அவர் காமெடி பண்ணிட்டே இருக்காருங்க.
நான் காமெடி பண்ண போறேன். ஏங்க இது எங்க சொன்ன?
யோ என்ன விளையாடுறியா? இவர்தான் சீனு.
அப்பா ஆண்டவா, என்ன கொடுமையா இது?
யாரே அது கூட நான் கட்டினு கிடக்குது?
சீனு உன்னதான் பார்க்க வந்தேன். என்னையா குடும்பம் இது?
ஏ ரவி, என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல வேண்டியதாயா?
என்னத்த சொல்றது, ரொம்ப தலைவலி பிடிச்ச குடும்பம் இது உன் குடும்பம்.
ஏய், நான் சொல்லுவேன் அப்பப்பா ரவின்ட்டு, ரொம்ப அமைதியான ஆளு. அது இவர் தான். அது
எப்பா உன் கல்யாணத்துக்கு வந்தது கூட மனுஷன் உன் ஒய்ஃபு.
சரி, உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சே?
கல்யாணம் எங்க ஆச்சு? லவ் பண்ணி கூட்டின்னு வந்துட்டான்.
ஆமா, நல்லா அழகா வெள்ளையாகுதுன்னு கூட்டு வந்து லவ் பண்ணி அப்புறம் பார்த்தா முக்கால் வச்சு பைத்தியம் ஆகுது. நான் என்ன பண்றது?
பாக்குறதுக்கு எவ்வளவு லட்சணமா இருக்கிறாங்க, அவங்களவே பைத்தியம் பைத்தியன்ற நல்லா வருது இது.
சும்மா விளையாட்டு தான் சொன்னேன், நீ ஒன்னும் கோச்சிக்காதம்மா.
மனசு எவ்வளவு கஷ்டப்பட அவங்களவே பைத்தியம்னு சொல்லிட்டியே. இதே என் வீட்டுக்காரர் சொல்லிருக்கட்டும், கல் எடுத்து மண்டை கொச்சிட்டு இருப்பேன்.
இருமா இருமா, என்ன தேர்றா?
கல்லுங்க கல்லு.
கல்லு கடைகள்லாம் கட்டையை தூக்கி கூட அடிப்பேன்.
கட்டியா?
ஏன் மாயமா கம்முனுமா, நீ எதுவும் மூட்டு விடுறது. ஏன் மாயமா நீ கம்முனுமா. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்,
டேய் கம்னிரி, என்ன ரவி ரொம்ப நாள் கழிச்சு வீட்டு பக்கம் வந்துக்கிற, என்ன ஆகணும்?
எங்க எங்க நான் சொல்றேங்க.
இப்போ அது கிளியரா சொல்லு.
என்னம்மா ஆகணும்?
சொல்லும் கேளு.
8 சவரம் ஆரம், 5 சவரம் நெக்லஸ், 10 சவரம் ஒட்டியானங்க.
என்னடி இது?
ஓ கேக்குறாங்கல்ல, வாங்கிக்கொடு.
என் மானத்தை வாங்குறதே பொழப்ப போச்சு உனக்கு. சீனே, ஒரு முக்கியமான விஷயம்பா.
சொல்லு ரவி, என்ன விஷயம்?
இல்ல சீனே, ஒரு இடம் ஒண்ணு வாங்கலான்னுக்கிறேன். 1 லட்சம் ரூபா கம்மியாக்குது, கொடுத்தேன்னா வாங்கிடுவேன்.
1 லட்சமா? என்னடா கேக்குற?
கொடுப்பா, நல்லா வீடு கட்டி சந்தோஷமா இருக்கிற, நானும் சந்தோஷமா இருக்கல உன்ன மாதிரியே.
ரவி, காசுலாம் என்கிட்ட இல்ல, நீ வேற யாருன்னா போய் கேளு.
என்னடா இப்படி சொல்ற? உன் அவசரத்துக்கு நான் குத்து உதவணும்ல.
இவன் எனக்கு குத்துவாதோனா?
யோ எப்பயா வாங்கின?
ஏய், நானும் எதுவும் வாங்கல.
மறைகிற பாத்தியா, மறைகிற பாத்தியா? அசோக நகரு 3வது தெரு, மறந்துட்டியா?
அசோக் நகர் 3வது தெருவா? என்ன பேசுற?
யோ அசோக் நகர் மூணாவது தெருல யாரை வச்சுருக்கிற?
ஏய், என்னன்னே தெரியலையே.
சீனு என்ன மாதிரியே இருக்கிற நீ.
ஓ, ஞானம் தெரியாம பேசுற, கம்முன்னு இருப்பா.
கஜா கண்டிப்பா இருக்கும், மறைப்போம்.
யோ அசோக் நகர் மூணாவது தெருல யார வச்சிருந்தால?
அசோக நகர் 3வது தெருல யார் யார் யார்? ரம்யா. ரம்யா
ரம்யாவா? யோ வாய் அவளுக்கு கண்டு போட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன் உன்னை.
அவன் சும்மா போனாண்டி.
அவளுக்கு அடி கொடுக்குறீங்க.
செம்ம அடி பழுகுது, காசு கேட்டா தர மாட்டா, வாங்குடா.
டேய் பொய்யா சொன்னேன்?
ஆமாண்டா, சுடத்தலையா?
எங்க போய் சொன்னீங்களா?
ஆமா.
ஐ ஜோலி, வாங்க போலாம்.
ஐயோ என் பையன் நிலைமை என்னாச்சுன்னே தெரியலையே.
எம்மா எப்பா, அவனுக்கு என்ன துரோகம் பண்ண?
ரம்யாவை வச்சிருக்க ரம்யாவ உன்ன
அவங்க போயிட்டாங்க, சும்மா சொன்னாங்களாம்.
சும்மாவா?
அடிப்பாவி, அவன் சும்மா சொன்னான்னு சொன்னே, கேட்டியா?
சாரியா.
அவன்
செம உதப்ப இருக்குதா.
இந்த ஆள் உட்காந்து கிண்டல் பண்ணுறான். குடியான் தலானியா. யோ போயோ போயோ.
சீனு சீனு சீனு.